நேற்றைய தினம் இறுதியாக வேதக்காரர்கள் அறுத்தவைகளை நம்ம உண்ணலாம் என்பதையும், வேதக்காரர்கள் என்றால் யார் என்ற விவரத்தையும் நேற்றைய தினம் அறிந்து கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு முஸ்லீம்களாக இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்கள் உருவாகியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி ரெண்டு பிரிவாக முஸ்லீம்கள் இருக்கவில்லை, எல்லாருமே தௌஹீதாக தான் இருந்தாங்க. இந்த முஸ்லீம்களுக்குள்ளேயே இணை கற்பிக்கக்கூடியவர்கள் உருவானது பிற்காலத்தில் தான். அதனால் ரசூலுல்லாவுடைய காலத்தில் இப்படி ரெண்டு சாரார் இருந்து அந்த ஒரு சாராரை எப்படி ரசூலுல்லா டீல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு நேரடி ஆதாரம் கிடைக்காது. ரசூலுல்லா காலத்தில் இருந்தால் தான், தர்காவாதி இருந்தால் தான் தர்காவாதியை ரசூலுல்லா எப்படி நடத்துனாங்க என்று நம்ம அறிய முடியும். ரசூலுல்லாவுடைய காலத்தில் எல்லாம் யூதர்கள் தான் தர்காவாதியாக இருந்தாங்க, திருந்தி வந்தவங்கெல்லாம் முஸ்லீம்களாகத்தான் இருந்தாங்க. அதனால் இப்போ நம்ம இந்த இஸ்லாத்தில் இருந்து கொண்ட முஷ்ரிக்குகள் செய்த காரியத்தை செய்யக்கூடியவர்கள், யூதர்கள் செய்கிற காரியத்தை செய்யக்கூடியவர்கள், எதையெல்லாம் அல்லாஹ் ஷிர்கு என்று சொல்லி இருக்கிறானோ அந்த காரியங்களை இஸ்லாத்தின் பேரால் செய்யக்கூடியவர்கள் தவறான கொள்கையில் இருக்கிறார்கள் என்று நம்ம நம்புகிறோம். அதன் அடிப்படையில் தான் அவங்களுடைய கொள்கையை தவறு என்று நம்ம விமர்சித்து கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது அவங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறார்கள் என்று நம்ம நினைத்தோம் என்று சொன்னால் அவங்க அறுத்ததை நம்ம உண்ணலாமா? அவங்க சிறுக்கு வைக்கிறாங்கன்னு நம்ம முடிவு எடுத்துடுறோம், சிறுக்கு தான் அவங்க செய்கிற காரியம். தர்காவில் வழிபடுறது, பில்லி சூனியம், தாயத்து தட்டு இதெல்லாம் நம்புறது, இது எல்லாமே சிறுக்கான காரியம் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அந்த காரியத்தை அவர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அவங்க இணை கற்பிக்கிற காரியத்தை தான் செய்கிறார்கள். அப்படிங்கிறதுனால அவங்க அறுத்ததை நம்ம உண்ணலாமா? அறுக்கிறது ஒரு தர்காவாதி என்ன செய்கிறாரு, அந்த ஆட்டை அறுத்து நமக்கு தர்றாரு, அதை சாப்பிடலாமா என்றால், இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியன் என்று தன்னை சொல்லி கொண்டு அவன்கிட்ட எந்த மாதிரியான மாறுபட்ட கொள்கைகள் இருந்தாலும் அவனை முஸ்லீம் கணக்கில் தான் நம்ம எடுத்துக்கிறணும். அல்லாவிடத்தில் அவங்க குற்றவாளிகள் ஆவார்கள் என்று சொல்லணுமே தவிர உலக விஷயத்தில் யாரையும் நம்ம இணைஞ்சிட முடியாது. எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அவங்கள காஃபிர்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் அவர்களை பின்பற்றி தொழணுங்கிற ஒரு விஷயம் வரும்பொழுது மாத்திரம் தனி சட்டம் இருக்கிறது. நீங்கள் இணை கற்பிக்கிறவர்களை தலைவராக ஏற்றுக்கிறாதீங்க, அவங்கள பின்பற்றாதீங்க என்பதற்கு நிறைய பள்ளிவாசலை நிர்வகிக்கிற பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் வர்ற காரணத்தினால அந்த தொழுகையில் இமாமாக நியமிக்கிற விஷயத்தில் அந்த தப்பான கொள்கையில் உள்ளவங்களாக இருந்தால் நம்ம நியமிக்க முடியாது, பின்பற்ற முடியாது. அது இல்லாமல் மற்ற எல்லா காரியங்கள்லையும் அப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால், நம்ம காலத்தில் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களோட எல்லா தொடர்புகளையும் எல்லா முஸ்லீம்களைப் போலத்தான் நம்ம வைத்து கொள்ள வேண்டும். அப்படி பிரித்து பார்க்கக்கூடாது என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. எப்படி வழிகாட்டுகிறது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, புகாரியில் 391வது ஹதீஸ், மன் சல்லா சலாத்தனா, யார் ஒருவர் நம்முடைய தொழுகையை தொழுகிறாரோ, தொழுகை 5 வேளை தொழுகை இருக்க நம்பி அதை தொழுகிறாரோ, வஸ்தக்பல கிபிலத்தனா, நமது கிபிலாவை முன்னோக்குகிறாரோ, தொழுகிறார், கிபிலாவை முன்னோக்கிறார், அக்கல ரபி ஹத்தனா, நாம் அறுக்கிறத அவர் சாப்பிட்றாரு, நீங்கள் அறுத்ததை நான் சாப்பிட மாட்டேன் என்று சொல்லாமல் நம்ம எதை அறுக்கிறோமோ அதை என்ன செய்கிறார், அவர் சாப்பிடுகிறார். அப்படி சாப்பிட்டாரையானால் ஃபதாலிக்கல் முஸ்லீம், அவர் தான் முஸ்லீம். அவர்கிட்ட மற்ற மற்ற விஷயங்களை ரசூல்லா பார்க்க சொல்லலை. இந்த உலகத்தில் முஸ்லீமாக கணக்கெடுப்பதற்கு ஃபதாலிக்கல் முஸ்லீம், அவர் தான் முஸ்லீமாக ஆவார். அல்லது லஹு திம்மத்துல்லாஹி ஓ திம்மத்து ரசூலிஹி, அவருக்கு அல்லாஹ்வுடைய பொறுப்பும் ரசூலுடைய பொறுப்பும் அவருக்கு இருக்கிறது. ஃபலா துஹ்விருல்லாஹ பி திம்மத்திஹி, அல்லாஹ்வுடைய பொறுப்பில் நீங்கள் என்ன செய்யுங்க, இடையூறு செஞ்சிடாதீங்க. அதான் இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாரேயானால், பொதுவாக வந்து இஸ்லாத்தை ஏற்காதவர்களோடு எதிர்த்து நம்ம யுத்தம் செய்யணும்ல, அந்த கணக்கில் இவங்க வருவாங்கன்னா வரமாட்டாங்க. இதை சொல்லிட்டாலேயே அவங்க வந்து அல்லாவின் பொறுப்பில் வந்துடுறாங்க. இதை சொல்லணும், அதாவது தொழுகையே தொழணும், கிபிலாவை நோக்கணும். நாங்கள் வேறு கிபிலா வச்சுருக்கோம்னா அவங்கள அவங்க சேர்க்காதீங்க, நாங்கள் இந்த கிபிலாவை நோக்கி தான் அவங்களும் நம்ம எதை கிபிலாவை நோக்கி தொழுகிறோமோ அதையே தொழுகிறார்கள். நாம் எந்த 5 வேளை தொழுகையை சொல்லுகிறோமோ அந்த தொழுகையை தான் அவங்களும் தொழுகிறாங்க. நம்ம அறுத்து கொடுத்ததை அவங்க சாப்பிட்றாங்க. 3 கண்டிஷன் ரசூல்லா போடுறாங்க. மண் சல்லா சலாத்தனா வஸ்தக்பல கிபிலத்தனா வ அக்கல தபீஹத்தனா, இந்த 3 காரியத்தையும் செய்வார்களே ஆனால் ஃபதாலிக்கல் முஸ்லீம், அவர் தான் முஸ்லீமாக கணக்கிடப்படுவார். இது புகாரியில் 391வது ஹதீஸில் இருக்கிறது. 393வது ஹதீஸில் இதோட ஒரு இன்னொன்று சேர்த்து சொல்லப்படுது, 4ஆக சொல்லப்படுது. இதில் 3 சொல்லப்பட்டுச்சுல, அதில் 4 விஷயம் சொல்லப்படுகிறது. அது 4 விஷயம் என்னென்னு கேட்டால், மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று யார் உறுதிமொழி சொல்கிறாரோ, வஸ்தக்பல கிபிலத்தனா, நமது கிபிலாவை முன்னோக்குகிறாரோ, ஓ சல்லா சலாத்தனா, நமது தொழுகையை தொழுகிறாரோ, ஓ அக்கல தபீஹத்தனா, நாம் அறுத்ததை உண்கிறாரோ, ஃபஹுவல் முஸ்லீம், அவர் முஸ்லீமாக இருப்பார். லஹு மாலில் முஸ்லீம், முஸ்லீமுக்கு உள்ள எல்லா உரிமையும் அவருக்கு உண்டு. வ அலைஹி மா அலல் முஸ்லீம், முஸ்லீமுக்குரிய எல்லா கடமைகளும் அவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீமை கணக்கெடுப்பதற்கு இதான் சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கிறாரு, சிறுக்கான காரியம் செஞ்சாருன்னு சொன்னால் நீ செய்கிறது சிறுக்கு, அது நரகத்தில் கொண்டு போய் சேர்த்தணும்னு பயான் பண்ணலாம், அவருக்கு எடுத்து சொல்லலாம், அவர் செய்கிற செயல்களை வந்து மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணலாம். அந்த நபரை பார்த்து நீ முஸ்லீம் கிடையாதுன்னு சொல்லக்கூடாது. முஸ்லீம் அவர் தப்பான காரியம் செஞ்சாலும் அவர்கிட்ட இந்த 4 காரியம் இருக்கிற வரைக்கும் என்ன செய்ய முடியாது, முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் கூட முஸ்லீமுடைய எல்லா உரிமையும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. முஸ்லீம்களுக்குன்னு சில விஷயங்களை கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த உரிமைகளை வந்து இந்த கண்டிஷன் இருக்கான்னு பார்ப்பாங்களே தவிர உள்ள நுழைஞ்சு எதையும் ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவ்வளோ போதுங்கிறாங்க ரசூல்லா. என்ன 4 விஷயம், அதாவது களிமா சொல்லியிருக்கணும், கிபிலாவை நோக்கணும், நம்ம தொழுகையை தொழணும், நம்ம அறுத்ததை சாப்பிடணும். இந்த 4 காரியம் செய்தார்களே ஆனால் ஃபஹுவல் முஸ்லீம், அவர் முஸ்லீமாக இருப்பார். லஹு மாலில் முஸ்லீம், முஸ்லீமுக்குரிய எல்லாமே அவருக்குரியதாக இருக்கிறது. அலைஹி மாலில் முஸ்லீம், முஸ்லீமுக்குரிய மற்ற முஸ்லீமுக்குரிய எல்லா கடமையும் அவங்களுக்கும் இருக்கிறது. அந்த உரிமையும் சொல்கிறாங்க, மற்ற முஸ்லீமுக்குள்ள உரிமை அவருக்கு இருக்கிறது என்கிற இந்த பொதுவான இது 393வது ஹதீஸ் புகாரியில். இந்த அடிப்படையில் 393, 391, 392 ஆகிய ஹதீஸுகளில் இந்த விஷயங்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் வச்சு நம்ம என்ன முடிவு பண்ணணும்னு கேட்டால், ஒருத்தர் வந்து ஷிர்கான காரியங்களை செய்கிறார், தாயத்து போட்டிருக்கிறார், அது ஷிர்கு என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது, அது குற்ற செயல் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதிலே நம்பி அவர் செஞ்சார்னு சொன்னால் அல்லாவிடத்தில் ஒரு பதில் சொல்லி ஆகணும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் வந்து அவர் இறந்துட்டார், அவரை நம்ம கபருஸ்தான் அடக்கலாமான்னா அடக்கலாம். அவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அடக்கலாம். அதே நேரத்தில் வந்து அவரோட கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிடலாமான்னா வச்சுக்கிடலாம். அதில் அவரோட செய்யக்கூடாத விஷயம் என்னென்னு கேட்டால் 2 விஷயம் அவருக்கு செய்யக்கூடாது. ஒன்று, அந்த ஷிர்கு வைக்கிறார் என்று தெரிந்தால் அவரை பின்பற்றி தொழக்கூடாது என்பதற்கு நேரடி ஆதாரம் இருக்குது. ஷிர்கு வைக்கிறார் என்று தெரிஞ்சால் அவருக்காக பாவ மன்னிப்பு தரக்கூடாது. அது இப்போ இறந்துட்டாருன்னு சொன்னால் ஜனாசா தொழுகை நடத்துறது, பாவ மன்னிப்பு தேடுவது, அதுக்கு நமக்கு தடை இருக்கிறது. அதாவது மூமின்கள் நபியுடைய உறவினருக்காக கூட நபி செய்ய முடியாது நல்லா சொல்லிடுறான். மாக்கானலின் நபி உள்ளதீன் ஆமனு எஸ்தக்ஃபிருலில் முஷ்ரிக்கீன உலவுக்கான உளி குர்பா. எவ்வளோ நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, இணை கற்பிக்கிற ஒரு ஆளுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது நபிக்கு அனுமதி கிடையாது, மூமின்களுக்கு அனுமதி கிடையாது. இப்ராஹிம் நபிக்கு அல்ல அனுமதி கொடுக்கல, ரசூல்லாவுக்கு அனுமதி கொடுக்கல. அப்போ ஷிர்கு வைக்கிறார்கள் என்று தெள்ள தெளிவாக தெரிந்தால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது நம்மகிட்ட தடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, அவர்களை இமாமாக பின்பற்றி தொழுவது என்ன செய்யப்பட்டிருக்கு, தடுக்கப்பட்டிருக்கிறது. அது இல்லாமல் மற்ற விஷயங்களில் வந்து முஸ்லீமாகத்தான் நம்ம அவங்கள டீல் பண்ணணும், முஸ்லீமாகத்தான் அவங்கள கருதி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து வழங்குகிறது. அது போக இந்த சாப்பிட்ற விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்துக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் கொஞ்சம் தளர்த்துறான். எந்த அளவுக்கு தளர்த்துறான்னு கேட்டால் வேதக்காரர்கள் உணவையே சாப்பிட்லாங்கிறான். வேதக்காரர்கள்னா யார்? நம்முடைய பார்வையில் ஷிர்கு செய்கிறவங்க தான் அவங்க. இஸ்லாமிய பார்வையில் வேதக்காரர்கள் யார்? ஒரு வேதக்காரர்கள் வந்து ஈசா நபியை வச்சு ஷிர்கு செய்யக்கூடியவர்கள், இன்னொரு வேதக்காரர்கள் வந்து உசைர் நபியை வைத்து ஷிர்கு செய்யக்கூடியவர்கள். அது மாதிரி ரசூல்லாவை என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் மரண நேரத்தில் கூட எச்சரித்தாங்க. எப்படி எச்சரித்தாங்க? லான அல்லாஹுல் யஹூத ஒன் நசாரா, யஹூதி நசாராக்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குகிறது. எதனால் என்றால் இத்தகது குபுர் அம்பியாகி மசாஜித், நபிமாருடைய கபர்களை வணக்கஸ்தலம் ஆக்கிட்டாங்க. இது யஹூதி நசாரான்னு சொன்னாலும் அது யகூதிகளை தான் கொடுக்க. நசாராக்கள் எந்த நபியும் என்ன செய்யலை, அவங்க கபரை வச்சு செய்யலை, அவங்க நபியெல்லாம் ஏற்றுக்கிறலையே. அவங்க யகூதிகள் என்ன செஞ்சாங்கன்னா நபிமார்களுக்கு கபரை கட்டினாங்க. அப்போ கபரை கட்டி அந்த மஸ்ஜிதால் ஆக்கிட்டாங்கன்னு ரசூல்லா கண்டிக்கிறாங்களே, அவங்களுடைய உணவை தான் அல்லாஹ் சாப்பிட அனுமதிக்கிறான். எந்த யகூதிகள் வந்து தர்கா கட்டி சிறுக்கு வைத்து விட்டார்கள் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை பண்ணுறாங்களோ, கடைசி நேரத்தில் எச்சரிக்கை பண்ணுறாங்க, மௌத்தா ஒரு நேரத்தில் எச்சரிக்கை பண்ணுறாங்க. நபிமார்களுக்கு அவங்க கபர் கட்டி கபரை வந்து வழிபாட்டுத்தலம் ஆக்குனாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஆக்கிறாதீங்க, அதனால அவங்க அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவங்களை ஆயிட்டாங்கன்ற ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்கல்ல. அந்த சமுதாயம் அறுத்ததை சாப்பிடலாம்னு அல்லாஹ் அனுமதிக்கிறான். நேற்று உங்களுக்கு சொல்லியாச்சு, தாமுள்ளதின ஊத்துல் கிதாப ஹில்லுல்லக்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலாலு. 5:3 வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த விஷயத்தை அனுமதிச்சிடறான். அப்படி இருக்கிறதுனால அவங்க ஷிர்க் வைக்கிறார்கள் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க அல்லாஹ்வை நம்புகிறாங்க, ஆகிரத்தை நம்புகிறாங்க, கபர் வாழ்க்கையை நம்புகிறாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஷிர்க் வைக்கணும் நம்ம தானே செய்கிறாங்க. யூதர்கள் எப்படி நம்புகிறாங்களோ அந்த மாதிரி ஆகிரத்தை நம்புகிறாங்கன்னா நம்புகிறோமா, சொர்க்க நரகம் இருக்குதான்னா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. மறுமையில் விசாரணை இருக்குதான்னா இருக்குமாங்க. அப்போ வந்து நம்ம மறுமை சம்பந்தமாக என்னென்னவெல்லாம் நம்ப வேண்டி வேதத்தில் உள்ளவர்கள் என்னவெல்லாம் நம்புகிறார்களோ அதையெல்லாம் இந்த சமுதாயத்தில் சிறுக்கு வைக்கிறோம் நம்ம தானே செய்கிறாங்க. இந்த சமுதாயத்திலேருந்து சிறுக்கு வைக்கிறாங்க. சிறுக்கு வச்சாலும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சொர்க்கத்தை நம்புகிறாங்க, நரகத்தை நம்புகிறாங்க, திரும்ப எழுப்பப்படுறதை நம்புகிறாங்க, கபர் வாழ்க்கையை நம்புகிறாங்க, மீசான் தராசு எடை போடப்படுங்கிறத என்ன செய்கிறாங்க, நன்மை நம்புகிறாங்க, வலது கையில் நன்மைக்குரிய பதிவேடு கொடுக்கப்படும் என்பதை நம்புகிறாங்க. இந்த மர்மை சம்பந்தப்பட்டதை எல்லாத்தையுமே நம்பக்கூடியவர்களாகத்தான் இந்த முஸ்லீமில் இருந்து இணை கற்பிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருப்பார்கள் என்று சொன்னால் அதை வந்து இந்த அறுக்கிற விஷயத்தில் அல்லாஹ் வந்து அதை வந்து தளர்த்துறான். யூதர்களுக்கு தளர்த்திடுறான்ல, வேதக்காரர்களுக்கு என்ன தளர்த்திடுறான்னா அவன் எல்லா விதமான சிறுக்கு செஞ்சாலும் அவன் அறுத்தா சாப்பிடுங்கன்றான். அவன் அறுத்தா சாப்பிடலாம் என்று சொன்னால் இவர்களும் ஒரு வகையில் அகல கித்தாபில் வரத்தானே செய்வாங்க. அகல கித்தாபுங்கிற அந்த சொல்லில் வராட்டான வேதத்துக்குரியவர்கள் அவங்க, இவங்களும் வேதத்துக்குரியவர்கள் தானே. குரான்ங்கிறது கித்தாபு தானே. அகல கித்தாபுங்கிற அந்த சொல்லாடலுக்குள்ளே வந்து அவங்க மட்டும்தான் வருவாங்க என்று இருந்தாலும் குரான்ங்கிறது அகல லாஜிக்காக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குரான்ங்கிறது அல்லாஹ்வுடைய கித்தாபு தானே. குரான் என்பது அல்லாஹ்வுடைய வேதம் தான். அப்போ அனைத்து முஸ்லீம்களும் அகலல் குரான் தான், குரான் வாசிகள் தான். குரான் வாசிகள்னா அகலுல் கித்தாப், கிதாப் வாசிகள் தான், வேத வாசிகள் தான். அப்போ எல்லாருமே நம்ம எல்லாருமே வேதத்துக்குரியவர்களாக இருக்கும் பொழுது அந்த வேதத்தின் அடிப்படையில் உள்ள பேசிக்கான விஷயங்களை நம்பினவர்கள் கொஞ்சம் சிற்கான விஷயங்களை செஞ்சிருந்தா கூட அவங்கள வந்து சாப்பிடலாம். முஸ்லீம் டிக்ளேர் பண்ணாமல் இருக்கும்போதே சாப்பிட்றோம். அவன் முஸ்லீம் டிக்ளேர் பண்ணல, யகுதி நசாரா வந்து தன்னை முஸ்லீம்னு சொல்லிக்கிறல, அதையும் சாப்பிடலாம்னு சொல்கிற காரணத்தினால இந்த சாப்பிட்ற விஷயத்திற்கு நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, யாருடையதையும் தவிர்க்க வேண்டியதில்லை. அவர் சூனியத்தை நம்புகிறாரு, அவர் தாயத்து போட்டிருக்கிறாரு, அதை பண்ணுறா இதை பண்ணுறாருன்னா அப்போ அதெல்லாம் ஒரு பெருசாக எடுத்து அல்லாஹ் இணைஞ்சிருப்பான். யகூதிகளுக்கு வந்து தடுத்திருப்பான். யகூதிகள் சாப்பிட்டதை கடைசி காலத்தில் அனுமதிக்கிறாங்க. இறுதி காலத்தில் அருளப்பட்ட வசனத்தின் மூலமாக வேதம் கொடுக்கப்பட்டவங்களுடைய உணவு உங்களுக்கு ஹலால்னு நல்லா சொல்லிட்டான். அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களுங்கிற அந்த கருத்துலையும் இவங்க வருவார்கள். அந்த சொல்லாடக்குள்ளே வராட்டான நம்மெல்லாம் வேதக்காரர்களாக இல்லையா?
இப்போ இருக்கிற எல்லா முஸ்லீமும் நம்ம வேதமற்றவர்களா வேதம் உள்ளவர்களா? நம்மளும் வேத அகல கிதாபுங்கிற அந்த சொல்லுக்குள்ள அந்த சொல் நடைமுறையில் அவங்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அகராதி அர்த்தத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அகலுல் கிதாப், கிதாபுக்கு உரியவர்கள். நாமளும் அகலுல் கிதாபு தானே, நமக்கும் ஒரு கிதாபு இருக்குல்ல, குரான்கிற கிதாப், கிதாபுனா வேதம். நம்மளுக்கு குரான்கிற ஒரு கிதாப் இருக்கத்தானே செய்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது வேதத்தை நம்பி இருக்கிறான், நம்மள ஒரு ஆளாக இருக்கிறான், அவன் வந்து பிஸ்மில்லா சொல்லி அறுக்கிறானா சாப்பிட்டு போங்க பேசாமல், அதில் ஒரு பிரச்சனை இல்லை என்று முடிவெடுப்பது தான் சரியானது. இதை வந்து நம்ம புதுசாக இதை சொல்லலை. இந்த கருத்துப்பட ஏன்னா புதுசாக இதை சொல்கிற மாதிரி சிரமம் நினைப்பாங்க, இது வரைக்கும் இல்லாத கருத்தை, இது வரைக்கும் நம்ம சொல்லாத ஒன்றை நீங்களாக நம்ம சொன்னால் நினச்சிட்டு வேண்டா இருப்பீங்க. இந்த விஷயமாக ஒரு 2016 வந்து பெரிய ஆய்வு கட்டுரை எழுதி உணர்வுல மாத பத்திரிகைகளில் நம்ம OnlinePJயில் போட்டிருக்கிறோம். அந்த கட்டுரை இப்போ இருக்கிறது. இந்த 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 புது மசாலா கிடையாது. ஆனால் ரொம்ப ஆரம்ப காலத்தில் கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். 2016க்கு முன்னாடி, 16 15க்கு முன்னாடி எல்லாம் அவன் அடுத்தது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பிறகு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இந்த விஷயத்தில் அல்லாஹ் வந்து அவ்வளோ கடுமை காட்டலை. அல்லாஹ் கடுமை காட்டாத ஒன்றை நம்ம ஏன் கடுமை காட்டணும்? அல்லாஹ் வந்து இவனுங்களுக்கே போய் அகல கிதாப்புடையது அடுத்து சாப்பிட்டுக்கங்கிறான். அல்லாஹ் அவன் என்னென்ன மாதிரி செருக்கு வச்சான்னு பச்சையாக தெரிகிறது. வேதத்தையே மாற்றுறான், வேதத்தை விற்கிறான், கேடுகட்ட ஒரு கொள்கையில் இருக்கிறான்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் யகூதிகளை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். குர்ஆன் அப்படி விமர்சிக்கிறது அவங்கள. அப்படி அவர்களை கடுமையாக விமர்சிக்கிற அந்த ஒரு சமுதாயம் அறுத்ததை தந்தால் சாப்பிடுங்கிறான்ல. அப்போ இந்த சாப்பாடு விஷயத்தில் வந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், கிதாபுடைய கொள்கையில் இருந்தால் போதும், வேதத்தினுடைய கொள்கையில் இருந்தால் போதும் என்று அல்லாவே முடிவெடுத்திருக்கிற காரணத்தினால் இந்த முடிவு தான் எடுக்கணும் என்று சொல்லி ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே, நீண்ட காலமாக 2016னா நீங்கள் எடுத்துக்கிறீங்க, 8, 8 9 வருஷத்துக்கு முன்னாடியே இது எல்லா அறிஞர்களும் கூடி ஆய்வு செஞ்சு ஆய்வு கட்டுரையாக OnlinePJயில் இது கட்டுரையாகவும் போட்டிருக்கிறோம். அதைத்தான் புதுசாக உங்களுக்கு விளக்கி சொல்கிறோமே தவிர இது இதுவரைக்கும் இல்லாமல் இப்போ எடுத்த நிலைப்பாடுன்னு சில பேர் ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எடுத்த நிலைப்பாடுனா இல்லை, ஆரம்பத்தில் இதுதான் நிலைப்பாடு, ஆரம்பத்துலேருந்து இதை நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனால் 2016க்கு முந்தைய சொன்னதை எடுத்து போட்டு வேண்டாம் என்ன செய்வாங்க, அவர் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார், 15ல் சொன்னார், 14ல் சொன்னார்னா அதை நம்ம சொன்ன தவறுங்கிறத நம்மளே விளக்கி சொல்லி மறுகட்டுரை போட்டுட்டோம். அந்த கட்டுரை தான் இன்றைக்கி வரைக்கும் இருந்து கொண்டு இருக்கிறது. அதனால் வந்து அது போக என்ன பார்க்கணும்னு கேட்டால், இந்த சாப்பிட்றதை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், அந்த பேரை சொல்லணும், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லணும்ல, அந்த சொல்கிற எல்லா இடங்கள்லையும் செயற்பாட்டு வினையாக சொல்கிறான். பேரை சொல்லுங்கள் என்று சொல்லாமல் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய பேர் சொல்லப்பட்டால் சாப்பிடுங்க, சொல்கிறவன் யாருங்கிறத பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அல்லாஹ் என்ன செய்கிறான், அது எப்படி கொண்டு வர்றான்னு 6:118 ஃபகுலு நீங்கள் உண்ணுங்கள், மிம்மா துக்கி ரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் எதன் மீது சொல்லப்பட்டதோ.
நீ தவது அதாவது ஷிர்க் வைக்காத ஒருத்தன் சொன்னது அப்படின்லாம் வர கிடையாது. சொல்கிறவனை பற்றி இங்கே எல்லாம் பேசவே இல்லை. எப்படி சொல்கிறான்? மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் எதன் மீது கூறப்பட்டிருக்கிறதோ அதனை உண்ணுங்கள். அங்கேயும் செயற்பாட்டு வினை கூறப்பட்டதுன்னு என்ன செய்கிறது? ஆளை சொல்லாமல் செயற்பாட்டு வினையாக வந்திருக்கிறது. 6:119 இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஒமாலக்கும் அல்லா தாக்குலு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டதை சாப்பிடாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன தடை, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறான். அப்போ அல்லாஹ்வுடைய பெயர் சொன்னான்னு தெரிஞ்சுட்டு சாப்பிட மறுக்கிறது குற்றம் டாக்குறான் அல்லாஹ். அவன் வந்து அல்லாவுடைய பேர் சொல்லி தர்காவாதியாக இருந்துட்டு போகிறான். அல்லாவுடைய பேர் சொல்லி அறுத்துட்டான்ல, அதையும் சாப்பிடாம இருக்கிற அல்லாவுடைய பேர் சொல்லப்பட்டதை நீ எப்படி சாப்பிடாமல் இருக்கலாம்ங்கிறான்ல. சாப்பிடுங்கன்னு ஒரு இடத்துல சொல்கிறான். ஒரு இடத்துல அல்லாவுடைய பேர் சொல்லி அறுத்தான்னு தெரிஞ்ச பிறகு நீ எப்படி சாப்பிடாம இருக்க போச்சு அப்படி கேட்கறான்ல. ஒமாலக்கும் அல்லா தாக்குழு மிம்மா துக்கிரஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாவுடைய பேர் எதன் மீது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் சாப்பிடாமல் இருக்க உங்களுக்கு என்ன வந்தது, என்ன கேடு வந்தது அப்படின்னு 6:119 கேட்குறான். அதே மாதிரி வந்து 6:121 சொல்லி காட்டுறான். உலா தாக்குழு, நீங்கள் சாப்பிடாதீர்கள், மிம்மாலம் யுதுக்கரிஸ், இதனையும் செய்யப்பாட்டு வினைதான். மிம்மாலம் யுதுக்கரிஸ்முல்லாஹி அலைஹி, அல்லாவுடைய பெயர் எதன் மீது கூறப்படவில்லையோ அதை சாப்பிடாத. பெயர் கூறப்பட்டுச்சா இல்லையா? அவன் அல்லாவுடைய பெயர் சொல்லி அறுக்கிறான், கூறப்பட்டுருச்சுல, அதோடு விட்டுரு, அவ்வளோதான். அப்போ இந்த சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப கெடுபிடி காட்டினா நிறைய பேருக்கு சாப்பாடு கிடைக்காம போயிடும். அதுக்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா தளர்த்துறான். எல்லாவுடைய இவங்க சரியான கொள்கையில் இல்லாதவங்க தான், யூதம் சாப்பிடாது, அதை சாப்பிடாது, இதை சாப்பிடாது, ரொம்ப கெடுபிடி பண்ணோம்னு சொன்னால் மக்களுக்கு அந்த உணவு தேவைகள் பூர்த்தி ஆகாதுங்கிறதுக்கான அல்லாஹ் கருணை கொண்டு என்ன செய்கிறான்னு கேட்டால் அந்த வேதக்காரர்கள் உணவையும் நமக்கு அனுமதிச்சிருக்கிறான். அந்த மாதிரி தான் இவங்களையும் எடுத்துக்கொள்ளணும். அவன் முஸ்லீமுக்குரிய எல்லா உரிமையும் அவங்களுக்கு இருக்குது என்ற வகையில் அவங்க எந்த மாதிரி கொள்கையில் இருந்தாலும் சரி, அவங்க முஸ்லீம்னு சொல்லிக்கொண்டு இதை நாங்கள் வேறு கிபிலான்னு மாற்றிட்டு போயிட்டால் அவங்கள ஏற்றுக்கிறாதே. கிபிலா தொழுகை நம்ம உங்கள் தொழுகை வேறு, எங்கள் தொழுகை வேறு. இந்த 19லாம் இருப்பாங்க, அவங்க தொழுகை வேறன்றாங்க, அவங்க இதில் சேர மாட்டாங்க. 19ங்கிறவன் என்ன செய்கிறான், ஒரு சல்லா சல்லா நம்ம தொழுகை அவங்களுக்கு கிடையாது, தொழுகையை வேறு மாதிரிங்கிறாங்க. தொழுகைனால இந்த வணக்கமே கிடையாது, ஏதோ நினைவு கூறுவது அப்படி இப்படின்னு அர்த்தம் செஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி சொல்லக்கூடிய குரூப்பு முஸ்லீம் பேரில் இருந்தான்னா அவன் அர்த்தம் சாப்பிட்றக்கூடாது. என்னடா அந்த கண்டிஷன் ரசூல்லா என்ன போடுறாங்க, மன்சல்லா சலாத்தனா வஸ்தக்பல கிபிலத்தனா ஓ அகலத் அபிஹத்தனா, நம்ம தொழுகை அவன் தொழ வேண்டும், நம்ம கிபிலாவை நோக்க வேண்டும், அவன் நம்ம அறுத்ததை சாப்பிட வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உறுதிமொழி கொடுத்திருக்க வேண்டும். இந்த 4 கண்டிஷனில் யார் இருக்கிறாரோ ஃபஹுவல் முஸ்லிமு லஹு மாலில் முஸ்லிமி, அவர் முஸ்லீமுக்குள்ள எல்லா உரிமையும் அவருக்கு உண்டு. முஸ்லீமின் மட்டும் சொல்லாமல் உங்களுக்கு உரிமை இருக்குமா அவனுக்கு உரிமை இருக்குங்கிறாங்க, எல்லா உரிமையும் உண்டுங்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த தர்கா கர்கா தாயத்து இதெல்லாம் சிறுக்குங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. இதை சாப்பிடலான்னு சொன்னதுனால அந்த சிறுக்கு அங்கீகரிக்கணும்னு அர்த்தமாகாது. அப்போ யூதர்களுடைய இதை சாப்பிடலான்னு வந்ததுனால அவனுடைய அந்த கொள்கை ஆதரிக்கணும் அர்த்தம் வருமா?
இப்படி ஏதாவது நினைத்தீர்கள் என்று சொன்னால் அப்போ யூதனுடைய இதை சாப்பிட அல்லாஹ் அனுமதிக்கிறான்ல, வேதக்காரனுடைய இதை சாப்பிட அனுமதிக்கிறான். அதை சாப்பிட்ட காரணத்தினால அவன் தர்கா கட்டினது, கபருக்கு வணக்கம் கட்டினது, உசைர் நபி அல்லான்னு சொன்னது, அவன் செஞ்ச எல்லா அக்கிரமத்துக்கும் சப்போர்ட்னு அர்த்தம் வருமா? அதில் வரும்னு அல்ல அனுமதிச்சிருக்க மாட்டான். அது வேற இது வேறன்னு நல்லா பிரிச்சிடறான். நல்லா பிரிச்சதை போட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, சேர்த்துடக்கூடாது. அல்லாஹ் பிரித்து காட்டுறான். அவனுடைய கொள்கை தப்பான கொள்கையாக இருப்பது என்பது வேறு, அவன் அறுத்ததை சாப்பிடுவது என்பது வேறு. இதை சாப்பிட்ட காரணத்தினால் அந்த கொள்கையை ஆதரிக்கிறேங்கிற அர்த்தம் வராது. அதான் அதுக்கு அர்த்தம். அல்லாஹ் வந்து அதை அனுமதிச்சதுக்கு என்ன அர்த்தம்? வேதக்காரர் உணவை நீங்கள் உண்ணலாம் என்று சொன்னால் அவனுடைய எல்லா செயலும் அக்செப்ட்னு அர்த்தமா? இல்லை. அவனுடைய எல்லா செயலும் குர்ஆன் கண்டிக்கிறது, ஹதீஸில் கண்டிக்கப்பட்டிருக்கிறது. கண்டித்து விட்டு தான் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிறங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த விஷம் கொடுத்த விஷத்தை கொண்டு வந்த ஒரு பெண் கொடுக்கும்போது சாப்பிட்ருக்குறாங்க. யூதர்கள் தூக்கி போட்ட கொழுப்பை எடுத்து சஹாபாக்கள் சாப்பிட்ருக்காங்க. ரசூல் அக்செப்ட் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் அந்த உணவுக்கு உரிய அங்கீகாரமே தவிர அவங்களுடைய தீய கொள்கைகளை ஆதரிக்கிறோங்கிற அர்த்தம் அதில் வராது. அதில் வராதுன்னா இதில் வராது தானே. அதில் வராதுன்னு சொன்னால் இதில் எப்படி அதை சாப்பிட்டதுனால அவனை ஆதரிக்கிற மாதிரி போயிடும், அவனை சப்போர்ட் பண்ணுற மாதிரி போயிடும்னு சொன்னால் அல்லாவுக்கு மிஞ்சின அறிவாளியே நம்ம ஆகக்கூடாது. அல்லாஹ் வந்து அப்படி இருக்குமே ஆனால் அதுவும் சேர்த்து எடுத்திருப்பான். அதனால் அல்லாஹ் வந்து எதை வந்து ஒரு லிபரலாக உங்களுக்கு விட்டுருக்கிறானோ அதை வந்து இறுக்கம் பண்ணுவதற்கு நமக்கு என்ன இல்லை, உரிமை கிடையாது. அந்த வகையில் பார்த்துக்கிறணும். அது இதெல்லாம் வந்து அந்த ஒரு வார்த்தையுடைய அர்த்தம் தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். என்ன பார்த்துருக்குறோம்? ஹுர்ரிம அலைக்குமுல் மைத்தத்து, மைத்தத்துடைய விளக்கம் தான் இது வரைக்கும். மைத்தத்து உங்களுக்கு ஹராம். மைத்தத்து என்றால் முறையாக அறுக்கப்படாதவை ஹராம். முறையாக அறுக்கப்படாததுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒன்று அல்லாஹ்வுடைய பேரை சொல்லணும், அறுத்தலுங்கிறது சரியான முறையில் இருக்கணும். அதில் விதிவிலக்கு இந்த வேட்டை இதெல்லாம் விதிவிலக்கு இருக்கிறது. இது இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஹலால் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அது வந்து மைத்தத்தில் வராது. ஒரு தர்காவாதி அறுத்தால் மைத்தத்து கிடையாது, அது முறைப்படி அறுக்கப்பட்டதில் சேர்ந்துடும். ஒரு யூதன் அறுத்தாலும் என்ன வராது, அது மைத்தத்தில் வராது. அது முறைப்படி அது நம்ம ஏற்றுக்கிட்டோம்ல, இஸ்லாம் ஏற்றுக்கிட்ட ஒரு முறை தானே. அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான்னா அப்போ அதில் போய் கொஸ்டின் பண்ண முடியாது. அந்த ஒரு விஷயம் முடிந்து விட்டது. அடுத்ததாக அந்த வசனத்தில் அல்லாஹ் வந்து